சொல்லுங்க. ஸ்டார்ட்.
இது ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லாணி என்கிற திருக்கோவில். நூற்றி எட்டு வைணவ தலங்களில் ஒன்று. இங்கே வந்து சாமிக்கு பேர் வந்து ஆதி ஜெகநாத பெருமாள் திருக்கோவில். இதில் வந்து ராமர் வந்து சயன ரோகத்தில் இருக்கு, சயன கோலத்தில் இருக்கார்.
தப்பா தர்ப்பா தர்ப்பா தர்ப்பா
தற்பையில் வந்து ராமர் வந்து சயனத்தில் இருக்கார். திருப்பி அதுக்கு வந்து மும்மூர்த்தி மூ மூவர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து அவருக்கு ராமருக்கு வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. அந்த திருக்கோவில் உள்ளதான் இருக்குது. அங்கே ஒரு அரச மரம் பார்த்துருப்பீங்க. அது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. அதில் வந்து நாகர்கள் இங்கே ஓடி உள்ள நாகர நாகர்களை வளரும் பாம்புகள் எல்லாருமே இங்கே வந்து தான் ஐதீகம் அந்த ஐக்கியமாகதாக ஒரு வரலாறு இருக்குது.
இவனா கண்ணில் காணவே செய்யாது.
அதில் சர்ப்பதோஷம் நாகதோஷம் உள்ளவங்க அந்த சர்ப்பத்தை நிறைய பார்த்துருப்பீங்க. அதை வந்து அதில் வச்சு எல்லாரும் அந்த நாகதோஷம் தீர்த்துக்கக்கூடிய ஒரு இது. அதனால தான் நிறைய நாகர்கள் அங்கே வச்சுருக்காங்க.
ம் ம்
திருப்புல்லாணி வந்து இவர் நமக்கு ஜெகநாத பெருமாள் வந்து திருப்புல் அணை, அது வந்து அந்த தலையணையை வந்து புல்லை வச்சு அதில் உறங்குனதாக ஒரு இது.
தர்ப்ப தர்ப்ப
அதனால தான் திருப்புல்லணை அப்படி திருப்புல்லாணின்னு அது மாதிரி இருக்குது.
அந்த புல்லும் தர்ப்ப புல்லு தான்.
ஆமாம், புற் தர்ப்பை புல்லை வந்து அவர் பெருமாள் வந்து அதில் தூங்குனதாக சயன கோலத்தில் இருக்கிறதாக அந்த கோயில். அதான் திருப்புல்லணை தலையணை திருப்புல்லாணி.
ஓகே.